பொம்பளைய நம்பி கெட்டு போனவங்க ரொம்ப.
ஏய் மோகன், என்னப்பா சோகமாக்குற?
சொல்லுண்ணா. லவ் ஃபெயிலியர் ஆச்சுண்ணா.
லவ் ஃபெயிலியரா? அடா அடா அடா, என்னடா அவுடே பட்ட லவ் ஃபெயிலியரா?
என்ன பண்ணுறது, நீ என்ன பரவாயில்ல, சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக இருக்கிற.
ஆ எது ஜாலியாக சரக்கு அடிக்கிறீங்களா?
ம்.
சரக்கு அடிக்கிறது எவ்வளோ கஷ்டங்க தெரியுமா? சொல்கிற ஒன்று ஒன்றா கேளு. தூங்கி எழும்போது என்ன சரக்கு அடிக்கணும்னு யோசிக்கணும். ஜோபி தொட்டு பார்த்தா 50 ரூபா, 100 ரூபா, 12 ரூபா, 2 ரூபா இருக்கும். அதுக்கு மேலே எவங்கிட்ட கடன் வாங்கலாம், எப்படி பண்ணலாம், எதுக்கு யோசிக்கிறதுக்கே 10 மணி ஆகி போகிறோம். 10 மணிக்கு மேலே 100 ரூபா, 150 ரூபா ரெடி ஆகும். அந்த 150 ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு வண்டி ஆட்டி போட்டால் 1 ரூபா பெட்ரோலு கூட இருக்காது. அதுக்கப்புறம் ஆட்டி பார்த்துட்டு அதில் 150 ரூபாயில எடுத்துன்னு போயிட்டு 50 ரூபா பெட்ரோல் போட்டுக்கின்னு ரோட்டில் போனால் ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒருத்தன் நிற்பான். உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒருத்தன் நிற்குவான். அவனே கூட்டின்னு போயிட்டு அவன் வாங்கி தருவான்னு ஏறின்னு போவாங்க. அவங்க போய் பார்த்தா எனக்கு ஒரு கட்டிங் வாங்கி கொடுன்னு சொல்லுவான். அந்த அவனையும் மீறி அவனை கழட்டி விட்டுட்டு போகிறதுக்குள்ளார போதும் போதுன்னு ஆகும். அதுக்கப்புறமா வந்து சைடில் வச்சிருந்த தெரியாத வச்சிருந்த 30 ரூபா 40 ரூபா எடுத்து வச்சு ஒரு குவார்ட்டர் வாங்குவாங்க. அந்த குவார்ட்டர் வாங்கினா டைமண்ட் கேட்டால் மானிட்டர் இருக்குதுன்னுவான், மானிட்டர் இருக்குதுன்னா டைமண்ட் இருக்குதுன்னுவான். இல்லைன்னா ஒன்று மட்டமால அதை மெக்கிலைன்னு ஒன்று சொல்லுவான்டா. அந்த சரக்கும் வாங்கின்னு வந்து தண்ணி டம்ளர் கடையை நிச்சா அது 2 ரூபா 3 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்கடா அந்த இதுக்கு. அந்த இதுவும் வாங்கின்னு வந்து ஓரமாக நிச்சுன்னு மரத்து சந்தில் நிச்சுன்னு குடிச்சா நண்பா அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். உன்ன மாதிரி ஒரு பையன் அவனையும் ஒதுக்கிவிட்டு குடிச்சிட்டு வந்தா வீட்டில் வீட்டுக்காரி அம்மா புள்ளிங்க புடப்பை கட்டி எடுத்துன்னு வீட்டுக்கு வெளியே வாசி பண்ணி நிற்கிறாங்கடா, வீட்டு உள்ள வரக்கூடாதுன்னு. அவங்களுக்கு தாண்டி வாசிலே படுத்துக்கின்னு நைட்டுக்கெல்லாம் அங்கேயே பனியிலையும் மழையிலையும் தூங்கிக்கின்னு ஊர் உள்ள எழுந்து போனால் போகிறான் குடிக்கிறான், அந்தா போகிறான் குடிக்கிறான், அவனே பாரு இவனே பாரு அப்படின்னு சொல்லி வெந்து நெஞ்சி வெந்து வெந்து உன் முன்னாடி கெத்தா நிற்கிற குடிக்கிற ஃப்ரெண்டுடா.
அண்ணா, என் வேதனையோட உன் வேதனையோட தான் அதிகமாக இருக்குதுண்ணா, மன்னிச்சிக்கண்ணா.
சரிடா விட்றா.